એને તો પરે બરાબર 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 મુંડે પરો એને ને કેટલી ને ચંપલી લાઈફ બોલા மத்தே எ बचக்கேதா சொத்தற கைச்சறல ஆ ஆ இவ வந்து இங்க ஒரு போறான் இங்க ஒரு போறான் வரற போ, ಮುಂದೆ வரற போ. நெத்தி நெடி சப்பளி லைப் போற செய். குடுப்பணா, ஏய். நெய் யாரோ காடி தடி. காடி தடிங்க பா. பைக்கின் பக்கமே இருக்கு. ஆங்கங்க. સ્ત વાર ક